இன்றைக்கி தொடங்கிய யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த 10M, அதாவது 1 கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்காங்கல்ல, டைமண்ட் ப்ளே பட்டன் அந்த மாதிரி அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்கல்ல, அந்த யூடியூபராக இருந்தாலும் சரி, இது யாருன்றதை தனியாக சொல்லுங்கள். பொதுவான வீடியோ தான் இது. இந்த இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது எப்படின்னா, நம்ம வந்து இப்போ நம்மளை மாதிரி 10-15 நாள் தான் தொடங்கியிருக்கு யூடியூப் ஆரம்பிச்சு. அதுக்குள்ளேயே யூடியூப் வந்து வியூஸ் சரியாக போகல, அடுத்து வந்து லைக்கெலாம் இன்னும் சரியாக வரல, அடுத்து வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கூடலை, அந்த மாதிரின்னு சொல்லி நிறைய யோசிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றதை நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, யூடியூப்ன்றது வந்து நம்மளோட எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கைடுங்க. நமக்கு அதில் எது சம்மந்தப்பட்ட வீடியோ வேணாலும் நம்ம அதில் பார்த்துக்கலாம். ஆன்மீகம், படிப்பு, யோகா, சமையல், சினிமா, விவசாயம், இது மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இது மாதிரி எது வேணாலும் பார்த்துக்கலாம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய நல்ல நமக்கு உபயோகமான இருக்கக்கூடிய ஒரு சேனலுங்க. இப்போ அதில் இவ்வளோ தூரம் வந்து கடந்து வந்து இந்த மாதிரி ஒரு அவார்ட்லாம் வாங்கின யூடியூபர்ஸ்க்கு முதல்ல ஒரு சல்யூட் வச்சுருவோம். அதுக்கடுத்து இப்போ எதுக்கு இப்படி ஒரு வீடியோ இந்த மாதிரி போடுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் நினைக்கிறதே தெரியுது எனக்கு, இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்காங்களேன்னு. அதாவது இப்போ என்னென்னா, நாளைக்கு என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்ம யோசிக்கிறோம். யோசித்தா தான் வந்து அது சக்ஸஸ் ஆகும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன செய்யணுன்னா, இந்த பாதையில் நீங்கள் வர்றப்ப நிறைய காம்படிஷன் வேறு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப உங்களோட மனசுக்கும் புத்திக்கும் ஒரு அமைதியை கொடுக்கணும். நல்லா ரிலாக்ஸாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ரிலீஜனை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வழிமுறைக்கு ஏற்ப ஒரு 2 மினிட்ஸ் வந்து மெடிடேட் பண்ணிக்கணுங்க. அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். அடுத்து ஃப்ரீ டைமில் கண்களை வந்து நல்லா மூடி நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கலாம், அல்லது படுத்துக்கிட்டே கூட கண்களை மூடி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கிட்டக்க கண்களுக்கு வந்து நல்லா ஓய்வு கொடுத்து ரெஸ்ட் எடுத்துக்கணுங்க. கண்களை மூடி ரெஸ்ட் எடுத்தால் கூட நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கலாம், பிரிஸ்காகவும் இருக்கலாங்க. அடுத்த வீடியோ பற்றி நம்ம யோசிக்கிறதுக்கு அது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. அதனால நல்லா ரிலாக்ஸாக இருங்க, நல்லா ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு யூடியூபரும் பார்த்தீங்கன்னா, சாரி, ஒவ்வொரு யூடியூபர் வந்து நல்ல டைமண்ட் ப்ளே பட்டன் அவார்டு இதெல்லாம் வந்து நான் ஒரு யூடியூப்பில் பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ரூபி ப்ளே பட்டன் அவார்டு இந்த மாதிரி நிறையா இருக்கான். Red diamond play button award இதெல்லாம் இருக்கான். அதெல்லாம் எல்லோரும் வாங்கணும்னு ஆண்டவனை எல்லோரும் சேர்ந்து வேண்டிக்கிடுவோம். லைஃப்பில் ரிலாக்ஸாக இருங்க. Thank you.